லெஸ்பியனாக இருந்த அவளும் கேயாக இருந்த அவனும் முதல் முறையாக காதலிக்க ஆரம்பிக்கின்றனர். முத்தங்களின் ஈரத்தில் மூழ்க ஆரம்பிக்கிறது காமத்தின் வாசலில் கோலமிடும் காதல். திருநங்கையாக மாறிய தோழன் ஒருவன் திருநம்பியான தோழி ஒருத்தியை மணக்க இருப்பதாக சொல்கிறான். இரண்டு முழம் மல்லி வாங்கி தந்து கூந்தலில் வைக்கச் சொல்கிறேன் நான். மகளின் உத்தரவு பேரில் இரண்டாம் தாரமாக வாக்கப்படப் போகும் செய்தியை தன் முகநூல் பக்கத்தில் போஸ்ட் செய்து கொண்டிருக்கிறாள் ஒருத்தி. ஹனிமூனுக்கு எங்கே போகலாம் என்று ஆளாளுக்கு தரும் ஆலோசனையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெட்கப்படுகிறாள் அவள். உறவுகளின் உன்னதங்களை இழந்த ஒருவன் இரவு படுக்கையை பகிர்ந்தவளுக்கு செல்லாத ஐநூறு ரூபாயை கொடுத்து வந்ததை நினைத்து மூன்றாவது ரவுண்டில் தலைக்குப்புற சாய்கிறான். உடைந்த கண்ணாடி டம்ளர்களாக சிதறிய இடம் எங்கும் அவனின் இயலாமை. எல்லோரையும் போல இயல்பாக இருப்பதில்லை இங்கு இயல்பாக இருக்கும் எதுவும்.